பள்ளிக்கூடம் பற்றி அகர வரிசையில் ஒரு அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்றோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. பள்ளிக்கூடம் அறிவின் அட்சய பாத்திரம், ஆசு களையும் தேவ நேத்திரம், இருளகற்றும் மூல ஒளி, ஈடிலா கலைக்கோவில், உலகம் உணர்த்தும் ஊடகம், ஊக்கம் வளர்க்கும் வளாகம், எழுத பழக்கும் கலைவாணி, ஏடு ஏந்தும் பெருந்தோணி, ஐயங்களையும் சதுர் அகராதி, ஒப்பிலா ஞான பாடசாலை, ஓதுவிக்கும் உயர்கலாசாலை, ஔடதமாம் அறிவின் அமுது, இஃதே நமது பள்ளிக்கூடம், இஃதே நமது பள்ளிக்கூடம். நன்றி.